ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் ராஜா ரூபி youtube சேனலுடைய மாத வருமானம் எவ்வளவு அப்படிங்கிறத துல்லியமாக கால்குலேட் பண்ணலாம். பொதுவாக யூடியூப் சேனல் இன்கம் அப்படிங்கிறத யாராலுமே எக்ஸாக்டாக கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மாதமுமே யூடியூப்ல அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய எண்ணிக்கை, அது மட்டும் இல்லாமல் கிடைக்கக்கூடிய வியூஸோடைய அடிப்படையில் இந்த ரெவன்யூ அப்படிங்கிறது மாறும். இப்போ நம்ம பார்க்கறது இந்த லாஸ்ட் 1 மந்த்தாக அப்லோட் பண்ணியிருக்க வீடியோஸ் அடிப்படையில் எவ்வளவு இன்கம் வந்திருக்கு அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண போறோம். மொத்தமா இந்த சேனலுக்கு லாஸ்ட் 1 மந்தா கிடைச்சிருக்க வியூஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 64 மில்லியன் வியூஸ் வந்து கிடைச்சிருக்கு. இதுல லாஸ்ட் 1 மந்தா அப்லோட் பண்ண ஃப்ரெஷ் வீடியோ எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் 1 மந்தா 30 வீடியோ அப்லோட் பண்ணிருக்காங்க. இல்லைங்க, 10 வீடியோ அப்லோட் பண்ணிருக்காங்க. இதுல 3 வீடியோ மட்டும்தான் 1 நிமிஷம் 1.5 நிமிஷத்துல இருக்கு. மற்ற எல்லா வீடியோஸுமே அபோவ் 15 மினிட்ஸ்ல இருக்கு. ஆவரேஜா 15,000, 20,000, 8,000 அப்படின்னு வியூஸ் போயிருக்கு. ஆவரேஜா நம்ம 20,000ன்னு எடுத்துக்கிட்டா மொத்தமா 10 வீடியோ. அப்ப மெயின் வீடியோஸோட வியூஸ் டோட்டலா 2 லட்சம் வந்திருக்கு. இந்த மெயின் வீடியோஸ் மட்டும் இல்லாம ஏற்கனவே அப்லோட் பண்ண வீடியோஸும் மூவ் ஆகும். அதையும் கால்குலேட் பண்ணும்போது மெயின் வீடியோஸ் வியூஸ் மட்டும் மொத்தமா 4 லட்சம் வியூஸ் வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு, ராஜா ரூபி youtube சேனலுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா ஒட்டுமொத்த வியூஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா லாஸ்ட் 1 மந்த்ல 64 மில்லியன். ஷார்ட்ஸோட வியூஸை பார்க்கையில மெயின் வீடியோஸோட வியூஸ் கம்மி தான் அப்படின்னு தோணலாம். ஆனா மெயின் வீடியோஸ் மோஸ்ட்லி 15 நிமிஷத்துக்கு மேலதான் இருக்கு. இருந்தாலும் சில வீடியோ 1 நிமிஷத்துல அப்லோட் பண்ணிருக்க காரணத்தினால மொத்தமா 4 லட்சம் வியூஸ் வந்திருக்கு. 4 லட்சம் டிவைடட் பை 1000 வியூஸுக்கு 20 ரூபான்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மிக்ஸ்டா வீடியோ வந்து அப்லோட் பண்ணிருக்காங்க. 35 ரூபா ஆவரேஜா கிடைக்கும். ஆனா 1 நிமிஷம் வீடியோவும் இருக்கிறதுனால நம்ம ரொம்பவும் கம்மியான அமௌண்டான 20 ரூபாய் எடுத்துக்கலாம். இப்போ 4 லட்சம் டிவைடட் பை 1000 இன்ட்டு 20 ருபீஸ் அப்படின்னு மல்டிப்ளை பண்ணும்போது 8,000 ரூபாய் மெயின் வீடியோஸ்ல இருந்து இந்த யூடியூப் சேனலுக்கு மாத வருமானமா கிடைக்குது. ஷார்ட் வீடியோஸை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 64 மில்லியன் அப்படின்னே நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். இப்போ 64 மில்லியன், அதாவது 64, அதுக்கப்புறம் 6 ஜீரோங்க. ஆவரேஜா ஷார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் வியூவுக்கு 75 ரூபாயிலிருந்து 100 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இல்ல நம்ம ரொம்ப கம்மியாவே 75 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ 6 மில்லியன் டிவைடட் பை 1 லட்சம் இன்ட்டு 75 அப்படின்னு மல்டிப்ளை பண்ணும்போது 48,000 ரூபாய் ஷார்ட்ல இருந்து கிடைக்கக்கூடிய ரெவன்யூவா இருக்கு. இது ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா 48,000 பிளஸ் 8,000 56,000 ரூபாய் இந்த யூடியூப் சேனலுக்கு மாத வருமானமாக குறைஞ்சபட்சம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் வந்திருக்கு. இதுல இருந்து பிளஸ் ஆர் மைனஸ் 10,000 ரூபாய் அதிகமாகவோ அல்லது குறையவோ செய்யலாம். ஆனா எப்படி பார்த்தாலும் 50,000 பிளஸ்ல தான் இந்த யூடியூப் சேனலுக்கு இந்த ஒரு சேனல்ல மட்டும் கிடைக்கக்கூடிய ரெவன்யூவா இருக்கு. இதுல வியூஸ் அடிப்படையில மட்டும்தான் நம்ம கால்குலேட் பண்ணிருக்கோம். Paid promotion, other activities, membership இதெல்லாம் எதையுமே கால்குலேட் பண்ணல.
ஒன்லி வியூஸ் அடிப்படையில் எவ்வளோ ரெவன்யூ வரும் அப்படிங்கிறத குறைஞ்சபட்சமாக நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். அடுத்த வீடியோவில் யாருடைய இன்கம் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கிறத விட கம்மியாக வர்றதுக்கான சான்ஸ் இல்லை. ஆனால் இருக்கிற வேல்யூஸ்ல எது மினிமம் வேல்யூவோ அதை எடுத்து தான் நம்ம கால்குலேட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் ஒரு சூப்பரான பேரோடைய இன்கம்மை பார்க்கலாம்.